Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இருக்க முக்கியமான கொஷின் ரெண்டாவது பார்ட்டில் இருக்க தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பார்ட் கொஷின்ஸ் வந்து கொடுத்தாச்சு. நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து இப்போ லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது முக்கியமாக போலீஸ் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு, ஏன்னா இப்போ அவங்க தான் எக்ஸாம் எழுத போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கும் ஏற்கனவே படித்தது. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டைமே வந்து ஃபுல்லாக பாருங்கள், கொஷின்ஸ் பார்க்கலாம். தென்னாட்டு தாகூர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வேங்கட ரமணி. தமிழ்நாட்டின் தாகூர் என அழைக்கப்படுபவர் மு வரதராசனார். தமிழ்நாட்டின் மாப்பசான் என்று அழைக்கப்பட்டவர் புதுமை பித்தன். மேலை நாட்டு மாப்பசான் என்று பாராட்டப்பட்டவர் ஜெயகாந்தன். குறிஞ்சி திரட்டு பாடியவர் பாரதிதாசன். குறிஞ்சி தேன் பாடியவர் ராஜம் கிருஷ்ணன். குறிஞ்சி பாட்டு பாடியவர் கபிலர். குறிஞ்சி மலர் பாடியவர் நா பார்த்தசாரதி. இந்த கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அங்கங்கே படிச்சிருப்பீங்க, அதை மொத்தமாக ஒன்று ஒன்றுக்கு ஒன்று பொருத்தி பார்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்படி படிக்கும்போது அது என்றைக்குமே வந்து மறக்காது. ஓகேங்களா? குழப்பாது. இப்போ ஒன்பதாவது பாயிண்ட் பார்க்கலாம். நாடும் மொழியும் எனது இரு கண்கள் என்று கூறியவர் பாரதியார். தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று கூறியவர் முத்துராமலிங்க தேவர். தமிழையும் தெய்வத்தையும் எனது இரு கண்கள் என்று கூறியவர் குமரகுருபரர். மரியாதையும் சுயமரியாதையும் எனது இரு கண்கள் என கூறியவர் பெரியார். ஸோ எனது இரு கண்கள் அப்படின்றத சொன்னவங்களே வந்து நாலு பேர் நாலு பேரும் சொன்ன கருத்துக்கு வித்தியாசங்கள் வந்து இருக்குது. நாட்டையும் மொழியும் சொன்னவர் பாரதியார். தேசியமும் தெய்வீகமும் சொன்னவர் முத்துராமலிங்க தேவர். தமிழையும் தெய்வத்தையும் சொன்னவங்க குமரகுருபரர். மரியாதை சுயமரியாதை பெரியார். சிற்றிலக்கிய வேந்தர் என்று அழைக்கப்படுபவர் குமரகுருபரர். நாட்குறிப்பு வேந்தர் என்று அழைக்கப்படுபவர் ஆனந்த ரங்கர். பிள்ளை தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் பெரியாழ்வார். பிள்ளை தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் பெரியாழ்வார். பரணி இலக்கியத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படும் நூல் களவழி நாற்பது. கிறித்துவ சமயத்தின் கலை களஞ்சியம் என்று அழைக்கப்படும் நூல் தேம்பாவணி. கிறித்துவ சமயத்தின் தேவாரம் என்று அழைக்கப்படும் நூல் இரட்சணிய மனோகரம். குறிஞ்சி பாட வல்லவர் கபிலர். உலா பாடுவதில் வல்லவர் ஒட்டக்கூத்தர். பரணி பாடுவதில் வல்லவர் ஜெயங்கொண்டார். வெண்பா பாடுவதில் வல்லவர் புகழேந்தி.
பெருமலை புலவர் என்று அழைக்கப்படுபவர் சோம சுந்தரனார். பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் அப்பாத்துரையார். பன்மொழி வித்தகர் என்று அழைக்கப்படுபவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். உவேசாவின் சுயசரிதை வந்து என் சரிதம். நாமக்கல் கவிஞரினுடைய சுயசரிதை என் கதை. கண்ணதாசனினுடைய சுயசரிதை வனவாசம் மனவாசம். காந்தியடிகளினுடைய சுயசரிதை நூல் சத்திய சோதனை. திருஞான சம்பந்தர் இறைவனடி சேர்ந்த இடம் திருப்பெருமணநல்லூர். திருநாவுக்கரசர் இறைவனடி சேர்ந்த இடம் திருப்புகலூர். சுந்தரர் இறைவனடி சேர்ந்த இடம் கைலாயம். மாணிக்க வாசகர் இறைவனடி சேர்ந்த இடம் சிதம்பரம். சிவபெருமானின் வலது கண்ணாக கருதப்படும் நூல் பெரிய புராணம். சிவபெருமானின் இடது கண்ணாக கருதப்படும் நூல் திருவிளையாடற் புராணம். சிவபெருமானின் நெற்றி கண்ணாக கருதப்படுவது கந்த புராணம். ஞான சாகரம் என்ற பத்திரிகையின் ஆசிரியர் மறைமலையடிகள். ஞான போதினி என்ற பத்திரிகையின் ஆசிரியர் பரிதிமாற் கலைஞர். கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. நவீன கம்பர் என்று அழைக்கப்படுபவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தமிழ் நாடகத்தின் பேராசிரியர் என்று அழைக்கப்படுபவர் பரிதிமாற் கலைஞர். தமிழ் நாடக தலைமை பேராசிரியர் என்று அழைக்கப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் பம்மல் சம்பந்தனார். தமிழ் நாடக மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் கந்தசாமி. தமிழ் சிறுகதையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வாவேசு ஐயர். தமிழ் உரைநடையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வீரமாமுனிவர். தமிழ் புதிய உரைநடையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் திருவிகா. வீரமாமுனிவர் தமிழ் கற்றது யாரிடம்? ஆன்சர் மதுரை சுப்புரதீப கவிராயரிடம். ஜே போப் தமிழ் கற்றது யாரிடம்? ஆன்சர் ராமானுஜ கவிராயரிடம். முதல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் நூல் எது? ஆன்சர் தமிழின்பம். ராபி சேதுப்பிள்ளை எழுதிய தமிழின்பம். முதல் ஞானபீட விருது பெற்ற தமிழ் நூல் வந்து சித்திரப்பாவை. சிவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் மாணிக்க வாசகர். பெருமாளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் வந்து தொண்டரடி பொடியாழ்வார். பாரத மாதாவுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் பாரதியார். தமிழின் பெருமையை உலகறியச் செய்தவர் கால்டுவெல். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். தமிழை தலைத்தோங்க செய்தவர் மறைமலையடிகள். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர்.
போலி புலவர்களை தலையில் கொட்டுபவர் அதிவீரராம பாண்டியன். போலி புலவர்களின் தலையை வெட்டுபவர் ஒட்டக்கூத்தர். போலி புலவர்களின் காதை அறுத்தவர் வில்லிபுத்தூரார். திரைக்கவி என்று அழைக்கப்படுபவர் மருதகாசி. ஆசுக்கவி அழைக்கப்பட்டவர் காளமேக புலவர். சந்தக்கவி என்று அழைக்கப்படுபவர் அருணகிரிநாதர். மதுரக்கவி என்று அழைக்கப்படுபவர் பாஸ்கரதாஸ். முதல் உலா நூல் ஏது? ஆன்சர் திருக்கயிலாய ஞான உலா. முதல் அந்தாதி நூல் எது? ஆன்சர் அற்புத திருவந்தாதி. முதல் சதக நூல் எது? ஆன்சர் திருச்சதகம். ராமானுஜரின் தத்துவங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் விசிஷ்டாத்வைதம். சங்கரரின் தத்துவங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் அத்வைதம். மத்துவாச்சாரியாரின் தத்துவங்கள் துவைதம் என அழைக்கப்படுது. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாடியவர் பாரதியார். வள்ளுவனை பெற்றதனால் பெற்றதை புகழ் வையகமே என்று பாடியவர் பாரதிதாசன். இயேசு காவியம் பாடியவர் கண்ணதாசன். ராவண காவியம் பாடியவர் புலவர் குழந்தை. மங்கையராய் பிறக்க நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தமிழின் தமிழக அரசின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் எழுதியவர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. புதுவை அரசின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை எழுதியவர் பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண் கலர்நிலம் என்று கூறியவர் பாரதிதாசன். பெண்கள் நம் நாட்டின் கண்கள் என கூறியவர் பெரியார். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவேசா. தமிழர் தந்தை என அழைக்கப்படுபவர் சிபோ ஆதித்தனார். முத்தமிழ் அறிஞர் என அழைக்கப்படுபவர் கலைஞர். முத்தமிழ் காவலர் வந்து கி ஆ பெ விஸ்வநாதம். முதற்சங்கம் நிறுவப்பட்ட இடம் தென்மதுரை. இடைச்சங்கம் நிறுவப்பட்டது கபாடபுரத்தில். கடைச்சங்கம் நிறுவப்பட்டது மதுரையில். பாண்டியரினுடைய அடையாள மாலை வேப்பம்பூ. சேரர்களின் அடையாள மாலை பனம்பூ. சோழர்களின் அடையாள மாலை அத்திப்பூ. திரிகடுகம் குறிப்பிடும் நூல் சுக்கு மிளகு திப்பிலி. திருபஞ்ச மூலம் குறிப்பிடும் பொருட்கள் வந்து அஞ்சு பொருட்கள்: கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி.
ஏலாதி குறிப்பிடும் பொருட்கள் வந்து பெரு ஏழு பொருட்கள் வந்து பெருநாவற்பூ, லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி. நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் மூன்றாம் நந்திவர்மன். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் சூசையப்பர். திருக்குற்றால குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் திருக்குற்றாலநாதர். பாரதியார் நடத்திய பத்திரிகைகள் இந்தியா விஜயா. திருவிக்கா நடத்தியது தேசபக்தன், நவசக்தி. கவி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுபவர்கள் வந்து கம்பர், ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர். தொல்காப்பிய உரையாசிரியர்கள் வந்து இளம்பூரணார், சேனாவரையார், நச்சினார்க்கினியார். இந்த வீடியோவில் வந்து தமிழில் இருக்க முக்கியமான கொஸ்டின் ரெண்டாவது பார்ட்டில் இருக்க தான் பார்த்தோம். இதே மாதிரி ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து நம்ம கொடுத்தாச்சு. நீங்கள் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.